சந்திரா தூங்கிக் கொண்டிருந்தாள். ராத்திரி எல்லாரும் தூங்குற நேரத்துல முழிச்சுண்டு படிக்கிறது, பகல்ல எல்லாரும் ஆக்டிவா வேலை செய்யறச்சு தூங்குறது என்று அவள் அம்மா புலம்பிக் கொண்டிருந்தாள். தூங்குவதற்கு காலம் நேரம் பார்க்க வேண்டுமா? தூக்கம் வந்தால் தூங்க வேண்டியதுதானே. அம்மாவின் புலம்பலால் கண்விழித்த சந்திராவின் உள்ளே எழுந்த இந்த கேள்விக்கு அவள் விடை தேட ஆரம்பித்தாள். சாதாரணமாக இரவு நேரத்தில் வண்டுகளின் ரீங்காரத்தில் சிருஷ்டியில் பெரும்பாலும் அனைத்து உயிரினங்களும் உறங்குவதும், விடியற்காலையில் பறவைகள் பலவிதங்களில் கிரீச்சிட, சேவல்கள் கூவ, காகங்கள் கரைய, மயில்களின் அகவலில் சிருஷ்டியில் அனைத்தும் புத்துயிர் பெற்றாற்போல் விழித்து இயங்குவதும் இயற்கையில் தொடர்ந்து நடக்கும் விஷயம்தான். வைகறையில் துயிலெழு, சீக்கிரம் தூங்கி சீக்கிரம் எழுவது நன்மை பயக்கும். அதிகாலை எழுவது உடலுக்கும் மனதுக்கும் மிக மிக நல்லது. அதிகாலையில் எழாதவன் வேலை அழுதாலும் தீராது. இவை போன்ற பல சொற்றொடர்கள் அல்லது பழமொழிகளை அவள் கேட்டிருக்கிறாள். உறக்கமும் ஆகாரத்தின் ஒரு விவகாரமே. உண்பதற்கு ஏற்றாற் போன்று உறக்கத்தின் நிலை மாறுபடுவதையும் அவள் உணர்ந்திருக்கிறாள். அறிதுயில் என்பார்கள். அதாவது தூங்காமல் தூங்கும் நிலை. பறவைகள் இந்த நிலையில்தான் உறங்கும் என்றும் சிறு சப்தம் கேட்டாலும் உடனே விழித்துக் கொள்ளும் என்றும் அவள் அறிந்திருக்கிறாள். எல்லாம் சரிதான். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் இரவில் பணி செய்பவர்கள் பகலில் உறங்கித்தானே ஆக வேண்டியுள்ளது. தொழில் நேரத்திற்கு தகுந்தாற்போல் தூங்கும் நேரமும் மாறுபட வேண்டியுள்ளதே. அதிகமாக வேலை செய்து தேகம் களைத்து போய் படுத்தே ஆக வேண்டும் என்று கேட்கும் பொழுது அதற்கு மதிப்பு கொடுக்காமல் வேலையை முடிக்க வேண்டும் என்ற கட்டாயத்தில் வேலை செய்பவர்களின் உடல் நலம் கெடுவதையும் அவள் பார்த்து வருகிறாள். எது எப்படியோ அது போன்ற சமயத்தில் எதை பற்றியும் சிந்திக்காமல் தேகம் அந்த தூக்கத்தை கேட்கும் பொழுது உறங்கிவிட்டால் அந்த தூக்கம் 5 நிமிடங்களோ 10 நிமிடங்களோ ஆழ்ந்த உறக்கமாக அமைந்து அதன் பின் மிகவும் புது மலர்ச்சியுடன் அந்த நாளின் வேலைகள் அனைத்தும் சிறப்பாக அமைவதை பல முறை அவள் அனுபவித்து வருகிறாள். சமீபத்தில் அவளுடைய அப்பா இரவு முழுவதும் வேலை செய்துவிட்டு விடியற் காலையில் வேலை நிமித்தமாக விமானத்தில் பயணிக்க வேண்டியது வந்தபொழுது நடுவில் விமானம் மாறுவதற்காக ஒரு ஊரில் அவர் விமானம் ஏற வேண்டிய கதவு அருகில் காத்திருந்த பொழுது தன்னை அறியாமல் களைப்பில் உறங்கிவிட்டார்.
கண் விழித்த பொழுது அந்த விமானம் புறப்படும் கதவு எண்ணை மாற்றிவிட்டது அறிந்து வேகமாக ஓடியும் அந்த விமானத்தை தவறவிட்டு விட்டார். உறவினர் அனைவரும் அதற்கு அவரை கடிந்து கொண்டாலும் சந்திராவிற்கு அவள் அப்பா தன் தேகத்தின் குரலுக்கு மதிப்பு கொடுத்திருந்தது பிடித்தது. அதை உறுதி செய்வது போல அவர்கள் குடும்ப நண்பராகிய மருத்துவர் ஒருவரும் ஆரோக்கியத்தை இழக்காமல் வந்த அவருடைய செயலை பாராட்டியது அவளுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை கொடுத்தது. நண்பர்களே, தூக்கத்தை பற்றி நீங்கள் எதை அறிந்திருந்தாலும் புரிந்திருந்தாலும் ஒன்றை மட்டும் நினைவில் கொள்ளுங்கள். நீங்கள் எந்த நேரத்தில் தூங்குபவராக இருந்தாலும் அது பிரச்சனை இல்லை. உங்கள் தேகம் தூங்கச் சொல்லும் பொழுது மட்டும் அந்த தூக்கத்தை தவறவிடாதீர்கள். உங்கள் ஆரோக்கியத்தை காப்பது எப்படி என்பது உங்களை விட உங்கள் தேகத்திற்கு நன்கு தெரியும். அது வெளிப்படுத்துவதை கவனித்து செயல்பட வேண்டியது உங்கள் தலையாய கடமை.